சமூகத்தின் வாலிபர்களை பார்த்தால் அப்படி தேர்ந்தெடுக்க முடியுமா? அல்லாஹுடைய மார்க்கத்தின் தெளிவை சுமக்கக்கூடிய வாலிபர்களாகவா எம்முடைய மார்க்கத்தை சுமந்திருக்கக்கூடிய சமூகத்தின் வாலிபர்கள் வாழ்கிறார்கள்? இல்ல மாஷா அல்லாஹ். மார்க்கத்தின் உறுதியை பெற்றவர்களாகவா எம்முடைய சமூகத்தின் வாலிபர்கள் வாழ்கிறார்கள்? மார்க்கத்தின் தெளிவை, மார்க்கத்தின் மன உறுதியை பெற்றவர்களாகவா எம்முடைய சமூகத்தின் வாலிபர்கள் வாழ்கிறார்கள்? அல்லாஹுடைய தூதருக்காக நபித்தோர்களுடைய சமூகத்தில் அவர்கள் செய்த தியாகங்கள் என்ன என்ன? முஆத், முஅவ்வித் ரலியல்லாஹு அன்ஹுமா, அப்துர் ரஹ்மான் இப்னு அவுஃப் அவர்கள் சொல்லுகிறார்கள், பத்ருடைய போர்க்களத்தில் கலந்து கொள்கிறேன். கலந்து கொள்ளும் போது இரண்டு சிறுவர்களாக இருந்த வாலிப சமூகத்தை அடைந்திருக்கக்கூடிய முஆதும் முஅவ்விதும் எனக்கு அருகிலே வந்து இருந்தார்கள். வந்து சொன்னார்கள், என் சாச்சாவே, எங்கே அபூஜஹல் இருக்கிறான்? அவர்கள் கேட்டார்கள், அப்துர் ரஹ்மான் இப்னு அவுஃப் ரலியல்லாஹு அன்ஹு, ஏன் நீ அபூஜஹலை கேட்கிறாய்? இரண்டு வாலிபர்களை பார்த்து அவர் சொன்னார், அந்த அபூஜஹல் அல்லாஹுடைய தூதரை எதிர்க்கிறானாம், அல்லாஹுடைய தூதரை சபிக்கிறானாம், அல்லாஹுடைய தூதரை ஏசுகிறானாம். அவர்களை நான் கண்டால் அவனை இரண்டு துண்டாக பிளக்கும் வரை என் உயிரை நாங்கள் விடமாட்டோம் என்ற உறுதியோடு இங்கே வாள்களை சுமந்து வந்திருக்கிறோம் என்று போர்க்களத்தில் அப்துர் ரஹ்மான் பின் அவுஃப் அபூஜஹலை பார்த்தும் போது சொன்னார்கள், அந்த வாலிபர்களை பார்த்து அவர்தான் அபூஜஹல் என்று. இருவரும் போட்டியிட்டு அபூஜஹலை அந்த போர்க்களத்தில் அவர்கள் கொலை செய்தார்கள். இரண்டு பேரும் அபூஜஹலை மரணிக்க வைத்ததற்கு பிறகு அல்லாஹுடைய தூதரிடத்திலே வந்து சொன்னார்கள், அல்லாஹ்வின் தூதரே, நான் தான் அபூஜஹலை கொலை செய்தேன், நான் தான் அபூஜஹலை கொலை செய்தேன் என்று. அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அந்த இருவரையும் போற்றி அந்த இடத்திலிருந்து அவர்களை களைய வைத்தார்கள். அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இப்படி எத்துணை வாலிப சமூகத்தின் வாலிபர்களை தெரியுமா அல்லாஹுடைய தூதர் தன்னுடைய பட்டறையில் வைத்திருந்தார்கள். அல்லாஹுடைய மார்க்கத்திற்காகவே வாழ்ந்து, அல்லாஹுடைய மார்க்கத்திற்காகவே வாழக்கூடிய வாழ்க்கையின் நாட்களை கழித்து, அல்லாஹுடைய மார்க்கத்திற்காகவே தன்னுடைய வாழ்வை முடிக்கும் துணிவை வாலிப பருவத்திலே அல்லாஹுடைய தூதர் அந்த வாலிப சமூகத்திற்கு கொடுத்திருந்தார்கள். அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய சமூகத்தில் ஸைத் இப்னு சாபித் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் சொல்கிறார்கள், அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஒரு போர்க்களத்தில், உஹதுடைய போர்க்களத்தில் சஅத் இப்னு ரபீஐ தேடி வருமாறு அனுப்பினார்கள். எங்கே சஅதை நான் பார்க்கவில்லை என்று. அல்லாஹுடைய தூதர் சஅதின் மீது வைத்திருந்த அன்பை விவரிக்க முடியாது. சஅத் இப்னு ரபீ எங்கே இந்த போர்க்களத்தில் அவரை நான் பார்க்க முடியவில்லையே என்று ஸைதை அழைத்து அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறும்போது ஸைத் இப்னு சாபித் ரலியல்லாஹு அன்ஹு அந்த போர்க்களத்திலே கிளம்பி சென்று பார்க்கிறார்கள், எங்காவது அவர்கள் கொலை செய்யப்பட்டு ஷஹீதாக்கப்பட்டு மரணித்திருக்கிறார்களா என்று. ஸைத் அவர்கள் தேடிச் செல்லும் போது ஷஹீதாக்கப்பட்ட நபித்தோழர்கள் மத்தியில் உயிரை கையில் பிடித்துக் கொண்டு ஒரு செய்தியை கூறுவதற்காக ஒரு நபித்தோழ வாலிபர் சஅத் இப்னு ரபீ ரலியல்லாஹு அன்ஹு மூச்சை எண்ணிக்கொண்டிருக்கிறார். ஸைத் அவர்கள் சஅதை பார்க்கும்போது சொன்னார்கள், சஅதே, உன் நிலைமையை அல்லாஹ்வுடைய தூதர் கேட்டு வருமாறு அனுப்பினார்கள், எப்படி இருக்கிறாய்? அல்லாஹ்வுடைய தூதர் அவர்கள் புறத்திலிருந்து உமக்கு சலாமை சொன்னார்கள். சஅத் அவர்கள் சொன்னார்கள், ஸைத் அவர்களே, அல்லாஹ்வுடைய தூதருக்கு என்னுடைய சலாமை எடுத்து வைத்து விடுங்கள், நான் சொர்க்கத்தின் நறுமணத்தை நுகர்ந்து கொண்டிருக்கிறேன் என்ற செய்தியையும் எடுத்து வைத்து விடுங்கள். என்னுடைய முன்னுடம்பில் 70க்கும் மேற்பட்ட காயங்களோடு சொர்க்கத்தின் நறுமணத்தை நான் நுகர்ந்து கொண்டிருக்கிறேன் என்ற செய்தியை அல்லாஹ்வுடைய தூதருக்கு எடுத்து வைத்து விடுங்கள். என் தோழர்களாகிய அன்சாரிகளுக்கு இந்த செய்தியை செய்தவர்களை எடுத்துச் சொல்லுங்கள். அல்லாஹ்வுடைய தூதர் உயிரோடு இருக்கும் வரை அவர்களுடைய பாதுகாப்பை நீங்கள் தவறவிட்டு விட்டால், அவர்களுடைய கண்ணியத்தை, அவர்களுடைய மானத்தை, அவர்களுடைய உயிரை பாதுகாப்பதை நீங்கள் தவறவிட்டு விட்டால் அல்லாஹ்வின் புறத்திலிருந்து உங்களுக்கு மன்னிப்பே கிடையாது என்ற செய்தியையும் அன்சாரி தோழர்களுக்கு எடுத்துச் சொல்லுங்கள் என்ற வீர முழக்கத்தை முழங்கிய நிலையில் அல்லாஹ் அவர்களுடைய உயிரை கைப்பற்றினான். அவர்கள் ஒரு வாலிபர்கள். அந்த வாலிப சமூகத்தை அல்லாஹ்வுடைய தூதர் உருவாக்கினார்கள். யாசர் ரலியல்லாஹு அன்ஹு, அம்மார் ரலியல்லாஹு அன்ஹு, சுமையா ரலியல்லாஹு அன்ஹா, ஒரு குடும்பம் அல்லாஹ்வுடைய மார்க்கத்திற்காக தன்னுடைய உயிரை ஈர்த்தது. அவர்கள் யார்? வாலிபர்கள். யாசிர், அம்மார், சுமையா ரலியல்லாஹு அன்ஹுமா, அவர்கள் அனைவரும் அபூஜஹலால் கொலை செய்யப்படுவதற்கு தண்டிக்கப்பட்டார்கள், வேதனை செய்யப்பட்டார்கள். யாசர் ரலியல்லாஹு அன்ஹு கணவனுக்கு முன், மனைவிக்கு முன்னால் கணவன், சுமையா ரலியல்லாஹு அன்ஹா கணவனுக்கு முன்னால் மனைவி, இருவருக்கும் முன்னாலும் அம்மா ரலியல்லாஹு அன்ஹு என மூவரும் ஒரே இடத்தில் வைத்து அல்லாஹ்வுடைய தீனுக்காக சோதிக்கப்பட்டார்கள். இருவரும் மூவரும் சொன்னார்கள், அஷ்ஹது அல்லா இலாஹ இல்லல்லாஹ். தன்னுடைய கணவன்